அனைவருக்கும் வணக்கங்க. நான் NANDIKESHVARAR ASTROLOGY சேனல்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நான் இன்றைக்கி கொடுக்க போகிறது வந்துங்க, இந்த ஜோதிடம் கற்றுக்கிற குழந்தைகளுக்கும் மகான்களுக்கும் அது ஒரு உபயோகமாக இருக்கும். கிரகங்களின் ஸ்தான பலங்களை நான் சொல்ல போகிறேங்க. என் வீடியோ வந்துங்க தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like கொடுங்க. அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் மனசில் வந்து ஒரு தெம்பு வரும், நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி போடலான்ட்டு. எனக்கு இது வரைக்கும் subscribe பண்ண அனைத்து தோழர்களுக்கும் அனைத்து உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேங்க. இப்போ வந்து எனக்கு பூஸ்டப் பண்ண மாதிரி எனக்கு வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கிடச்சிருக்கீங்க. இப்போ நான் வந்து ஸ்தான பலங்களை சொல்கிறேன். நீங்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்காதீங்க கூடங்க, இதை வந்து நீங்கள் ஜாதக நோட் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மனசில் சந்தோஷம் வரும், அது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு என்னன்னு நீட்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு மேச லக்கணம்னு போட்டிருக்கேன். எப்பயுமே வந்துங்க நான் ஒரு உதாரணம் தான் காட்ட முடியும். ஆனால் அவங்கவுங்க ஜாதகப்படி லக்கணம் எங்கே இருக்குது அதிலிருந்து நீங்கள் எண்ணிக்கை வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அது சரியாக அமையும். அவங்கவுங்க லக்கணத்துக்கு உண்டான எண்ணிக்கை தான் அந்தந்த சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் அதெல்லாம் அப்படி வருங்க பொதுவாக. ஆனால் இப்போ சுபகிரகங்களாக வந்துங்க குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், சூரியனுங்க. இவங்க சுபகிரகங்களாக வருவாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்துலேங்க மெயினான கிரகங்கள் யாருன்னா குருவை எடுத்துக்குவாங்க. அவர் தலைமை குரு தாங்க முதல்ல. ஆனால் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது சூரியன்கிறவருங்க சமமாக கொண்டு போகணும்னு ஜாதக ரீதியாக சொல்கிறாங்க. ஆனால் சூரியன் வந்து என் கணிப்புப்படி தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்க வந்துங்க ஒரு ஜாதகருக்கு கெடுதலோ ஒரு எதுவும் தீமையோ செய்ய மாட்டாங்க. அதனால் சூரியன் வந்துங்க நான் சுபகிரகத்தில் கொண்டு போய் வச்சுட்டேங்க. சூரியன் சுபர், அவர் தந்தை. அதே மாதிரி வளர்பிறை சந்திரன் தாய். தாய் சந்திரனுங்கிறது தாயானவள். தாய்க்கு மொதல் மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க. தாய் வளர்பிறை சந்திரன் வந்து தாய் வந்து வருவாங்க. இங்கே குரு வந்து தலைமை இதில் வச்சுருப்போங்க நம்ம. ஏன்னா பழைய காலத்துல எல்லாங்க ராஜாக்களே வந்து குரு பாதம் தொட்டு வணங்கி தான் எல்லா காரியங்களும் செஞ்சாங்க. ஆனால் கிரகங்களில் தலைமையாக இருக்கிறது குரு தாங்க. நாம் வந்து தாய் தந்தையருக்கு நாம் முதலிடம் கொடுத்து பேசுகிறதா இதில் ஜாதகத்தில் நினைக்க வேண்டாங்க. சூரியன் சமமான இடத்துல இல்லாமல் நான் வந்து சுபகிரகங்களில் கொண்டு போய் வச்சுருக்கேன். ஆனால் மற்றவங்க வந்து சூரியனை சமம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சுபகிரகத்தில் கொண்டு போய் வச்சுருக்கேன். இப்போ அசுப கிரகங்கள் யாருன்னா செவ்வாய், சனி, ராகு, கேது, தேய்பிறை சந்திரனுங்க. தேய்பிறை சந்திரன் பௌர்ணமிக்கு அமாவாசைக்கும் இடைப்பட்டது தேய்பிறை சந்திரன். இவர் அசுப கிரகத்தில் வருவாங்க. சரிங்க. இப்போ நான் வந்து லக்கணம் மேச லக்கணத்தை ஒரு உதாரணமாக எடுத்திருக்கேங்க.
ஒருத்தர் ரிஷப லக்கணமாக இருந்ததுன்னா அதிலிருந்து 1 2 போட்டுவாங்க. மிதுன லக்கணமாக இருந்தால் அதிலிருந்து போட்டுவாங்க. துலா லக்கணம் அதிலிருந்து போட்டாங்க. கடகனா அந்தந்த லக்கணத்துக்குங்க லக்கணம் மட்டும்தாங்க பேசப்படுகிறதுங்க, ராசியை பேசப்படவில்லை. லக்கணத்தை மட்டும் டக்குன்னு மைண்டு வந்து சேஞ்ச் ஆகி நீங்கள் ராசியிலிருந்து போட்டிங்கன்னா தப்பாயிரும். லக்கணம் தாங்க ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். லக்கணத்தை தான் நான் குறிச்சிருக்கேன். இப்போ நான் மேச லக்கணத்துக்கு செவ்வாய் அதிபதியாக வராங்க. இப்போ நான் மேசத்தை 1ன்னு கொடுத்து நான் நம்பர் போட்டு வந்திருக்கேன். இப்போ அதிலிருந்து நான் ஒரு வந்து உங்களுக்கு ஒரு மாடல் சொல்கிறேன். இப்போ மேச லக்கணம் 1. இப்போ வந்து 1 5 9. அப்போ மேச வீடு 1ஆம் வீடாக வருங்க. 5ஆம் வீடு சூரியன் வீடு சிம்ம வீடாக வருதுங்க இந்த ஜாதகக்காரருக்கு. குரு 9ஆம் வீடாக வருதுங்க. அது தனுசு ராசி, தனுசு லக்கணமாக வருங்க. தனுசு ராசியாக வருங்க. ஏன்னா லக்கணக்காரருக்கு நம்ம அடுத்த கட்டங்கள்லாம் நம்ம லக்கணம்னு பேச முடியாது. அது வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். மேச லக்கணத்துக்காரருக்கு 5ஆம் வீடு சிம்ம வீடாகவும் 9ஆம் வீடு குரு வீடாக வரும். இந்த 1 5 9 பாவகம்னு சொல்லலாம், ஸ்தானம்னு சொல்லலாம், வீடுன்னு சொல்லலாம். இந்த பாவகத்தில் உள்ள சுப கிரகங்களாக கிரகங்களை கருதப்பட வேண்டும். இதில் வந்துங்க எந்த கிரகங்கள் வேணாலும் உட்காந்துருக்கலாம். ஆனால் இந்த 1 5 9 வந்துங்க நம்ம ஜாதக ரீதியாக எடுத்தோம்னா சுப கிரகங்களாக தான் அந்த ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறவங்க. 1 5 9னாவே அவங்க மகாலட்சுமி ஸ்தானத்துக்கு பொருந்தக்கூடிய கிரகங்களாக நம்ம கருதிக்கணுங்க. இந்த ஸ்தான அதிபதிகளையும் சுப கிரகங்களாக தான் நாம் என்றைக்கு நம்ம மனசில் எண்ணி ஜாதகத்தை சொல்ல வேண்டும். அதே மாதிரிங்க சுபாவத்தில் அசுப கிரகங்களாக இருப்பாங்க. சுபாவத்தில் இந்த சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் அசுப கிரகங்கள் தான். ஆனால் அவங்க அந்தந்த அசுப வீட்டில் அவங்க உட்காரும்போது அவங்க அசுப கிரகங்கள். ஆனால் சுபாவத்தில் அசுப கிரகங்களாக இருந்தாலும் 1 4 10 வீடுகளில், ஸ்தானங்களில், பாவங்களில் எல்லாம் ஒன்று தாங்க. அதிபதிகளாக அவங்க வந்தாங்கன்னா அப்போ வந்து அவர்கள் வந்து அசுபர்கள் சுப கிரகங்களாக மாறிடுறாங்க. நம்ம சொல்லுவோம்லங்க, இடத்துக்கு தகுந்தாற் போல் அந்த மாதிரிங்க இவங்க இடத்துக்கு தகுந்தாம மாறிடுவாங்க. எப்படிங்க? சுபாவத்தில் அவங்க அசுபர்கள் தான் இருந்தாலும் 1 4 10ஆம் வீடுகளில் அசுப கிரகங்கள் அவங்க வந்து அவங்க அதிபதிகளாக வரும் பொழுது அசுபர்கள் சுபகிரகங்களாக தாங்க நம்ம எடுத்துக்கணும். உடனே நம்ம செவ்வாயா ராகுவா கேதுவா அசுபர்கள்டா, அசுபத்தனத்தை நம்மளுக்கு கொடுக்கும், கெடு பயன்கள் தான் கொடுக்கும் அப்படின்னு நம்ம மனதில் கொள்ளக்கூடாதுங்க. அடுத்ததுங்க 3 6 11ஆம் ஸ்தான அதிபதிகள் அசுப கிரகங்களாகத்தான் எண்ண வேண்டும்.
3, 6, 11 ஸ்தான அதிபதிகளை நம்ம அசுப கிரகங்களாகத்தான் இருக்கணும், நாம் எண்ணிக்கணும். இப்போ புதன் வந்துங்க அசுப கிரகம் சொன்னால் அசுப கிரகம் தான் மாறுது. ஆனால் இந்த இதில் வந்துங்க பாயிண்ட் பாருங்கள், 3, 6, 11 ஸ்தான அதிபதிகள் அனைவருமே நாம் அசுப கிரகங்களாக தான் எண்ணணும். அது மட்டும் அது சுபர்களாக இருந்தால் கூட அசுபத்தன்மை தான் கொடுப்பாருங்க. சரி, அடுத்ததுங்க சுபாவத்தில் சுபகிரகங்கள் 4, 7, 11 ஸ்தான அதிபதிகள். ஸ்தானம்னா என்னங்க? பாவகம். ஒன்றுலேருந்து என்றீங்கள் அந்த வீடு, நம்ம வீடுன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஜோதிடருக்கு பாவகம்னா புரியும், ஒரு சிலருக்கு புரியாத வீடுன்னு சொல்கிறோம். அடுத்தடுத்த கட்டங்கள்னு வச்சுக்கோங்களேன். சுபாவத்தில் வந்துங்க சுபகிரகங்கள் தான். ஆனால் 4, 7, 11 ஸ்தான அதிபதிகளாக வரும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷத்தினால சுப கிரகர்கள் கூட அசுப கிரகங்களாக இங்கே மாறுகிறார்கள். இப்போ வந்து சுபர்கள் கூட இங்கே வந்துங்க அசுபர்களாக மாறிடுறாங்க. இப்போ நல்லவங்க கெட்டவங்களாக மாறிடுறாங்க. ஏன்னா அது அந்த பாவகத்தினால அந்த சுப கிரகங்களுடைய புனிதத்தன்மை அங்கே என்ன ஆகுதுங்க, அசுபர்களுக்கு உண்டானது தான் அங்கே கிடைக்கும். சுபர்கள் சுபாவத்தில் சுப கிரகங்கள் தான். ஆனால் 4, 7, 11 ஸ்தான அதிபர்களாக வரும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷத்தினால சுப கிரகங்கள் கூட அசுப கிரகங்களாக அங்கே மாறிடுவாங்க. அப்படி தான் நம்ம பலன் எடுத்து சொல்லணுங்க. அடுத்ததுங்க 2, 8, 12 ஸ்தான அதிபதிகள் சுபத்தன்மையும் அசுபத்தன்மையும் இல்லாத சம கிரகங்களாக ஜாதகத்தில் பலன் எடுத்துக்கொள்ள வேண்டும். வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறவங்க 8, 12 ஸ்தான அதிபதிகள் சுபத்தன்மையும் எடுத்துக்கலாம். அந்த இடத்திற்கேற்ற அசுபத்தன்மையும் சுபத்தன்மையும் இல்லைங்க, அசுபத்தன்மையும் இல்லாத சம கிரகங்களாக ஜாதகத்தில் பலன் எடுத்து கூற வேண்டும். அடுத்ததுங்க சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, புதன் 5 கிரகங்களுக்குமேங்க 2 ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வருவாங்க. அது வந்துங்க இப்போ ஜோதிட கற்றுக்கிற ஒரு மழலை குழந்தை, ஒரு இப்போ தான் போகிறாங்க, முதல்ல வந்து இப்போ போய் ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள். சுக்கிரன் வந்து ரிஷப வீட்டில் ஆட்சி வீடாக இருக்காங்க. ஆனால் சுக்கிரன் எந்த வீட்டில் அதிக பலன் பொருந்திருப்பாருன்னா துலாம் வீட்டில் தான் அதிக பலன் பொருந்திருப்பாங்க. அங்கே ஆட்சி உச்சம் பெற்றிருப்பார். ஒரு ஜாதகத்தில் துலாம் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளை சுக்கிரன் அங்கே உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தனா அந்த பெண்மணி வந்து பணக்காரியாக இருப்பாங்க. சுக்கிரன் அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி சந்திரன் தாயிங்க, சந்திரன் தாயாக வருவாங்க. இந்த ஒரு ஜாதகத்தில் வந்துங்க சூரியன் வந்துங்க நட்சத்திர சாரம் வந்துங்க ராகு கேது சாரம் வாங்கவே கூடாதுங்க. யார்? அப்பா சூரியன் அப்பா. சந்திரன் வந்துங்க நீச்சம் பெற்று இருக்கக்கூடாது. பகை வீட்டில் பகையாக வரக்கூடாதுங்க. யாருங்க? தாய். சந்திரன்கிறது தாய்ங்க. அந்த தாய் வந்து பகையாவோ நீச்சம் அடைஞ்சோ அப்படி இருக்கக்கூடாதுங்க. அது வந்து தாய்க்கு வந்து அது அந்த ஜாதகத்துக்கு ஒரு இதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு பார்க்குறது சூரியனை தாங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதே மாதிரி அதை பார்த்துக்கணுங்க. இப்போ வந்துங்க செவ்வாய் வந்துங்க விருச்சக வீட்டில் ஆட்சியாக இருக்குங்க. மேச வீட்டில் ஆட்சி உச்சமாக இருக்கும். ஒரு பெண்ணு வந்துங்க செவ்வாய் வீடு மேச வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆட்சி உச்சம் பொருந்து இருந்ததுன்னா அந்த பெண்மணி நல்ல என்ன சொல்கிறதுங்க, நல்லா ஸ்ட்ராங்கான பெண்மணியாக இருப்பாங்கங்க. நல்லா அவங்க வந்து எந்த தொழில் செஞ்சாலுங்க அவங்களுக்கு லாஸ்னே வராதுங்க. ஒரு பெண்மணி செவ்வாய்கிற மேச வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் அந்த பொண்ணுக்கு வந்துங்க லாபங்களை அதிகம் அள்ளி தருங்க செவ்வாய் கிரகம். அந்த தொழிலில் எது விருத்தி வரும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி குரு மீனம் ஆட்சி வீடுங்க. தனுசுல வந்து குரு உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சி உச்சம். அந்த ஆட்சி உச்சம் குரு அங்கே உட்காந்துங்க, அந்த குரு வந்து அங்கே உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணு நல்லா படிப்பாங்கங்க. அவங்க ஒரு ஆசிரியர் பணிக்கு போகலாம், தலைமை பதவிக்கு போகலாம். அவங்க சொல்வாக்கு பலிதமாகுங்க. அவங்க சொல்லு வந்து அவங்க என்ன சொல்ல, எந்த இடத்துல இருந்தாலுங்க ஒரு கெத்தாக இருப்பாங்க அந்த ஆட்சி உச்சத்தில் இருக்கிற குரு. அதே மாதிரிங்க சனி மகரத்தில் வந்துங்க ஆட்சியாக இருப்பாங்க. கும்பத்தில் வந்துங்க சனி பகவான் ஆட்சி உச்சமாக இருப்பாங்க. கும்பத்தில் சனி இருக்கிறீங்க தீர்காயிலும்பாங்க. கும்பத்தில் சனி உட்காந்துன்னா ஆட்சி உச்சங்க அது. அதே மாதிரி புதன் மிதுனத்தில் ஆட்சியாக இருப்பாங்க, கன்னியில் ஆட்சி உச்சமாக இருப்பாங்க. இப்போ கன்னி வீட்டில் ஒரு புதன் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை நல்லா படிப்பாளுங்க. அவள் குரல் கேட்க இனிமையாக இருக்கும். பாடகையெல்லாம் அதில் தாங்க வர்றது. ஒரு அதில் வந்து சுக்கிரன் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து அங்கே குரு பகைங்க. கன்னி வீட்டில் குரு பகையாக தான் இருப்பாங்க. அது சுக்கிரன் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் புதனும் உட்காந்தாங்கன்னு நல்லாயிருக்கும். அந்த பொண்ணு வந்து அந்த பெண் பிள்ளை வந்து நல்ல பாடகியாக வருவாங்க. ஒரு பிரகாசமான ஒரு பலரும் போடுற பிரகாசமான ஒரு இதில் இருப்பாங்க அவங்க. அது அது வந்துங்க உண்மைங்க. அடுத்தது வந்துங்க இப்போ வந்து புதன். அடுத்து கடகம். கடகம் வந்து ஒரு வீடு தாங்க. கடகத்துக்கு வந்து அதிபதி ஒன்று தான், சந்திரன் தான். அந்த வீட்டில் ஆட்சி இருக்கிறாருங்க. அது வந்து ஒன்று, அது ஸ்தான பலங்க. அது ஸ்தானத்தில் கடக வீட்டில் சந்திரன் ஆட்சி மட்டும்தாங்க பெறுவார். ஆனால் ரிஷபத்தில் போய் சந்திரன் ஆட்சி இல்லாமல் உச்சம் மட்டும் அடைவாருங்க. ஆட்சி வந்து கடக வீட்டில் கொடுத்துருவாரு. உச்சத்தை வந்துங்க ரிஷப வீட்டில் கொடுப்பாருங்க. யார்? சந்திரன் ரிஷப வீட்டில். அப்போ ரிஷப வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனும் வருவாங்க ரிஷப வீட்டுக்குங்க. சுக்கிரனும் ஆட்சி தருவாங்க.
இப்போ வந்து ரிஷபத்தினுடைய அதிபதி சந்திரன், ஆட்சி அதிபதி சந்திரன் வந்து உச்சத்தையும் கொடுப்பாருங்க. அப்போ அந்த ரிஷப வீட்டில் வந்துங்க சந்திரன் உட்காருவதும், அந்த ரிஷப வீட்டில் சுக்கிரன் அங்கே உட்காந்துருந்தாங்க, இன்னும் பலம் நிறைந்த ஜாதகமாக நம்ம எடுத்துக்கலாங்க. அது ஒன்று. அடுத்தது வந்து சிம்மம், சூரியன் வந்துங்க ஆட்சி உச்சம், ஒரே வீடு தாங்க, ஸ்தான வீடு. அந்த சூரியன் வந்து ஆட்சி உச்சம், அது ஒரு வீட்டில் அவர் சூரியனில் வந்துங்க ஒரு வீடு தான், அவர் அங்கேயே ஆட்சி உச்சம் பெற்றார். சரி, இப்போ வளர்பிறையில் சஷ்டி திதி முதல் தேய்பிறை சஷ்டி திதி வரைக்கும் உள்ள வளர்பிறை சந்திரன் வந்துங்க சுபத்தை மட்டுமே தருவார், சுப பலன்களை தருவாருங்க. புதன் சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரகங்களோட புதன் போய் சேரும் பொழுது அவர் பாவத்தை தான் செய்வாருங்க. அவர் வந்து என்ன சொல்கிறதுங்க, ரெண்டுமா மாறுவார். பாவத்தோட சேர்ந்தா பாவம் செய்வாருங்க, நல்லவரோட சுபகிரகங்களோட சேர்ந்தா சுபத்தை செய்வாருங்க. அசுபராகவும் மாறுவாருங்க, சுபராகவும் மாறுவாருங்க. அதை புதன் சமமாக வச்சுக்கலாங்க. ஜோதிட நூட்கள் வந்துங்க எட்டாம் ஸ்தான அதிபதியை, எட்டாம் பாவக அதிபதி வந்துங்க அதனுடைய மற்ற ஸ்தான ஆதிபத்தியம் வைத்தே கணக்கிட வேணுங்க. இந்த எட்டாம் ஸ்தான அதிபதியை மட்டுங்க டக்குன்னு அசுப கிரகமாக கணக்கு வச்சுக்க கூடாதுங்க. அந்த அந்த வந்து எட்டாம் அதிபதியாக அந்த எட்டாம் இடம் வந்து மோசம், அந்த ஸ்தான அதிபதி சுபத்தை தரமாட்டார், அசுபத்தை தான் கெடுப்பார்னு நான் சொல்லாமல் அந்த ஸ்தானத்தை, அந்த எட்டாம் இட ஸ்தான ஆதிபத்தியம் வைத்து கணக்கிட வேணுங்க. அந்த எட்டாம் இட ஸ்தானத்தை வந்து ஸ்தான ஆதிபத்தியத்தை வச்சு சொல்லணும். சோதிட நூல்கள் இப்படி தாங்க சொல்லுது. எட்டாம் ஸ்தான அதிபதியை அதனுடைய மற்ற ஸ்தான ஆதிபத்தியத்தை வைத்தே கணக்கிட வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் ஒரு சில ஜோதிடர்கள் வந்து எட்டாம் ஸ்தான அதிபதியை வந்து அசுப கிரகமாக கணக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் நூட்கள் வந்து சொல்லுது, எட்டாம் ஸ்தான அதிபதியை நம்ம வந்து டக்குன்னு அசுப கிரகம்னு சொல்லக்கூடாது, அந்த ஸ்தான ஆதிபத்தியத்தை வச்சு தான் கணக்கணும். அது வந்து இவ்வளவு நூட்கள் எழுதுகிறாங்க, அது வந்து ஆதார உண்மையாக தாங்க இருக்கும். அவங்க அந்த நூலில் எழுதுகிறாங்கன்னா அது வந்து ஆதாரம், நூலில் வந்து ஒரு பொய்யான பதிவை தரமாட்டார்கள் என் கருத்துங்க. அது வந்து ஒரு சில ஜோதிடர்கள், நீங்கள் நிறையா என்னைய விட கற்றுணர்ந்த ஜோதிட மகான்கள் நிறையா இருக்கீங்க. அது வந்து அவங்கவுங்க நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் என் மனசில் இதை பட்டுதுன்னு நான் சொல்கிறேன். அதை வந்து நான் நூல்களின் கூற்று ஆதார உண்மைன்னு தான் சொல்கிறேன். ஆனால் நான் வந்து நூல்கள் கூற்றத்தான் நான் வச்சு நான் இது வரைக்கும் ஜாதக பலன் கணிச்சிட்டு வரேன். அதனால் நான் எட்டாம் அதிபதி ஸ்தானாதிபத்தியம் வைத்து தான் கணக்கிட்டுட்டு வரேன் இது வரைக்கும். அது சரியாக தான் வருது. அதனால் வந்துங்க நான் வந்து மற்ற ஜோதிடர்களுக்கு வந்து நான் குறை சொல்லலைங்க. அதனால் இது வந்து எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்கலாங்க. 8ஆம் அதிபதி ஸ்தானத்தை ஸ்தானாதிபதியை வச்சு எடுத்துக்கலாங்க. அவங்கவுங்க எப்படி நடைமுறைங்களோ அது செஞ்சுக்கோங்க. ஆனால் என்னுடைய இது வந்து நூட்கள் கூற்று உண்மை என நான் கூறிட்டு அதை வந்து நான் தானாதிபதியத்தை வச்சே நான் வந்து கணக்கிட்டுருக்குறேங்க. நீங்கள் வந்து எல்லா இதுவும் எனக்கு வந்து நிறையா ஆதரவு கொடுங்க, subscribe பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு நீங்கள் பூஸ்டப் மாதிரிங்க. இப்போ வந்து ஒரு நோயாளிக்கு வந்து நீங்கள் தகுந்த மாத்திரை மருந்து கொடுத்தா தான் அவங்க வந்து ஒரு பாக்கியத்தோடு எழுந்து ஸ்டாண்டர்டாக நிற்பாங்க. அந்த மாதிரிங்க நான் ரொம்ப வந்து யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் ரொம்ப மனசு தொய்வாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஆதரவு நிறையா வர வர எனக்கே ஒரு உந்துதல் வேகம், எப்படி சொல்கிறதுங்க, ஒரு எனக்கு வந்து நிறையா பூஸ்டப் கொடுக்குறீங்க, எனக்கு வந்து நிறையா மெசேஜ் பண்ணுறீங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே என் உடன்பிறவாத பிறப்புக்கள் சகோதர சகோதரிகளுக்கு முடிந்த வரைக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணிகிட்ருக்குறேங்க. ரிப்ளை பண்ண முடியாத சூழ்நிலையில் நான் வந்து நிறைய பிஸி ஒர்க்கில் போயிட்டுருக்குங்க ஜாதகம். அதனால் வந்து நான் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு சிலதுக்கு டக்கு டக்குன்னு கொடுக்குறேங்க. அதனால் வந்து கொடுக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. ஆனால் உங்களதும் நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் நிறையா விஷயங்கள் சொல்கிறத அதையும் வந்து நானும் நானும் ஒரு கற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு அஸ்ட்ராலஜி கற்றுட்ருக்கிறவங்க தான். தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து தெளிவுபடுத்திட்டு தான் நான் பதிவிடுவேங்க. எல்லாத்துக்கும் எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. எனக்கு பூஸ்டப்பாகவே நீங்கள் இருங்க எப்பொழுதும். என் ஆயுள் காலம் வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு வந்து என்னுடைய சப்ஸ்கிரைப்ஸ்கள்லாம் எனக்கு வந்து பக்கபலமாக என்னை ஒரு கை இல்லைங்க, இரண்டு கைகளையும் என்னை கரம் பிடித்து எனக்கு உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போங்க அப்படின்னு கூறிட்டு, நீங்கள் எல்லாத்துக்கும் என்னோட பார்க்குற எல்லா வீஸ்க்கும் எல்லாத்துக்குமே அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறீங்க, அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றியை கூறி சொல்லிக்கிறேங்க. மெசேஜ் போட முடியல எல்லாத்துக்கும். பார்க்குறீங்க அனைவருக்குமே நான் நன்றி கூறிக்கிறேங்க. வணக்கங்க, சுபங்க.